கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். ஆன்மீக நகரமான திருவண்ணாமலையில் மற்றொரு தீபமாய், கலங்கரை விளக்கமாய், உலகனைத்திற்கும் தாயான அன்னை மரியாளின் உலகமாதா ஆலயத்திற்கு இந்த வீடியோவின் வழியாக திருப்பயணம் செல்ல உள்ளோம். அன்பார்ந்தவர்களே, ஆதியாகமத்தில் ஆதாமின் விலா எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்ட ஏவாள் உயிருள்ளோர் அனைத்திற்கும் அவளே தாய் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. உயிருள்ளோர் அனைவருக்கும் தாயான அந்த ஏவாளின் மூலமாகவே பாவமும் இந்த உலகத்திற்குள் நுழைந்தது. ஏவாளின் மூலம் உலகத்தில் நுழைந்து பரவிவிட்ட பாவத்தை போக்க மனிதனாக அவதாரமெடுத்த இறைமகனுக்கு தாயானவள் நம் அன்னை மரியாள். ஏவாளின் வழியாக பாவம் இந்த உலகத்திற்குள் நுழைந்ததென்றால் அன்னை மரியாளின் வழியாக கடவுளின் மீட்பும் இந்த உலகத்திற்குள் நுழைந்தது. பாவத்தை நீக்கி மீட்பை கொண்டு வந்த இயேசுவின் தாயான அன்னை மரியாள், இதோ நான் ஆண்டவருடைய அடிமை, அவருடைய விருப்பத்தின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்ன வார்த்தையிலிருந்தே அன்னை மரியாள் புதிய ஏவாளாக உருவெடுக்கிறாள். இனி உயிருள்ள அனைத்திற்கும் அன்னை மரியாளே தாய். உலகத்திலுள்ள உயிருள்ளனைத்திற்கும் தாயான இந்த அன்னை மரியாளை நமது திருச்சபை உலகமாதா என்று பெயரிட்டு மேலான வணக்கம் செய்கிறது. உலகனைத்திலும் பல இடங்களில் உலகமாதாவிற்கென்று ஆலயங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருந்தாலும் நம்முடைய இந்திய நாட்டில், அதுவும் நமது தாய் தமிழ்நாட்டில் இந்து சகோதரர்களின் ஆன்மீக தலமான திருவண்ணாமலை நகரில் அமைந்த இந்த உலகமாதா ஆலயம் மிகச் சிறப்பை பெற்றுள்ளது. இந்த பகுதியில் வாழும் அனைத்து மக்களும் ஜாதி மதம் பாராது இந்த ஆலயத்திற்கு வந்து உலகமாதாவிடம் வேண்டி அவளது மடியில் அமர்ந்து தாயன்பை பெற்று செல்கிறார்கள். நாமும் இந்த உலகமாதாவின் ஆலயத்திற்குள் சென்று அந்த தாயின் அன்பை பெறுவோம் வாங்க. இந்த உலகமாதா ஆலயம் முன்பக்கமும் பின்பக்கமும் உயரமாகவும் பக்கவாட்டுகளில் தாழ்வாகவும் இருக்கும்படி ஒரு விசித்திர கட்டிடக்கலையுடன் அமைக்கப்பட்டுள்ளது.
அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க.
மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க, மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க, மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனம் மகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க, தினம் நினைந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறைத்தாயே வாழ்க வாழ்க, மாசரு கன்னியே மாபரந்தாயே வாழ்க வாழ்க. இறைமகனின் திருத்தாயே வாழ்க வாழ்க, மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. இறைமகனின் திருத்தாயே வாழ்க வாழ்க, மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. வான் மண்ணின் ராக்கினியே வாழ்க வாழ்க, வாழ்த்துகிறோம் போற்றுகிறோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறைத்தாயே வாழ்க வாழ்க.
இந்த உலகமாதா ஆலயம் திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கான Google Map location description பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு தேவையெனில் அதை பயன்படுத்தி கொள்ளவும். நாம் தற்போது இந்த ஆலயத்தின் திருவழிபாட்டு நேரங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்க
50 ஆண்டுகளை நிறைவு செய்து பொன்விழா கண்ட இந்த ஆலயத்தின் வளர்ச்சிக்காக பணிபுரிந்த குருக்களின் விவரங்களை இந்த கல்வெட்டுகள் நமக்கு தெரிவிக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு தனது சொந்த செலவில் அழைத்து சென்று இந்த ஆலயத்தை வீடியோ எடுக்க எனக்கு அனைத்து உதவிகளையும் செய்த திருவண்ணாமலையை சேர்ந்த திரு அமலன் என்பவருக்கு இந்த வீடியோவின் வழியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு இந்த ஆலயத்தை நேரடியாக சந்தித்த உணர்வு ஏற்பட்டிருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாம் இந்த ஆலயத்திற்கு சென்ற நாளில் அங்கு நடைபெற்ற குடும்ப விழாவின் இறுதியில் அனைவருக்கும் வழங்கப்பட்ட பிரியாணியை ஒரு பிடி பிடித்துவிட்டு நமது இல்லம் திரும்பினோம். மேலும் மற்றொரு ஆலயத்தில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.